வணக்கம். கனியமுதே கருணை கடலே துணை நீயே, சுந்தரேசர் மகிழும் மயிலே, கதம்பவன குயிலே, பதமலர்களை பணிந்தோமே, மங்கையர் போற்றும் எழிலே அங்கையர் கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. வான்மதி சூடி வான்மதி சூடி கணவர் சொக்கேசருடன், வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன், மாணிக்கத் தேரினில் மரகத பாவை வந்தாள், மாணிக்கத் தேரினில் மரகத பாவை வந்தாள், வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாள், வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாள், வானவர் பூமாரி பொழிந்திடவே, வானவர் பூமாரி பொழிந்திடவே, தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள், தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள், அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. தேனமர் சோலையாம் தேனமர் சோலையாம் கதம்பவனம் அங்கு வானலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும், வானலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும், தேன் தமிழ் பாவலரின் தேனான கானம், தேன் தமிழ் பாவலரின் தேனான கானம், ஆனந்தம் வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், ஆனந்தம் வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. நன்றி, வணக்கம்.